ராமாயணத்தில் தவிர்க்க முடியாத கதாபாத்திரம் யார் என்று பார்த்தால் அது கும்பகர்ணன் ஆவார். ஏனென்றால் அவர் அவர் அண்ணனுக்காக பல்வேறு செயல்களை செய்துள்ளார், அவ்வளவு செய்துள்ளார். மேலும் கும்பகர்ணன் ஒருவரை வைத்து மட்டுமே ராவணன் பல்வேறு போர்களில் வெற்றி பெற்றுள்ளார். ராவணனுக்கு இந்த உலகத்தில் மரியாதை மற்றும் அனைத்தும் கிடைக்க காரணம் யார் என்று பார்த்தால் இவர் மட்டுமே ஆவார். இவர் நினைத்திருந்தால் யார் வேண்டுமானாலும் எளிதில் வெற்றி கொள்ள முடியும். அவ்வளவு சக்தி பெற்றவர் ஆவார் இந்த கும்பகர்ணன். அதே போல மகாபாரதத்திலும் தவிர்க்க முடியாத கதாபாத்திரம் யார் என்று பார்த்தால் அது கர்ணன் ஆவார். ஏனென்றால் அவர் அவர் தம்பியான துரியோதனனுக்கு அவ்வளவு செய்துள்ளார். ஆனால் வெளியே தெரிவது இவர்களின் இருவரும் நண்பர்கள் என்ற உறவு மட்டுமே. ஆனால் அதை தாண்டி தன் தம்பிக்கு பல்வேறு உதவிகளை செய்துள்ளார் கர்ணன். கர்ணன் ஒருவரை வைத்து மட்டுமே துரியோதனன் பல்வேறு போர்களில் வெற்றி பெற்றுள்ளார். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழி கும்பகர்ணனுக்கு எதுவாக பொருந்தும். மேலும் அது பொருந்த காரணம் யார் என்று பார்த்தால் இவரின் செயல் மட்டுமே. அதே போல அண்ணன் இருந்தால் அது ஆயிரம் யானை பலத்திற்கு சமம் என்ற பழமொழி யாருக்கு பொருந்தும் என்று பார்த்தால் அது துரியோதனனுக்கு பொருந்தும். எனவே அண்ணனாக கர்ணன் பல்வேறு உதவிகளை தன் தம்பியான துரியோதனனுக்கு செய்துள்ளார். அதே போல அண்ணனுக்கு பல்வேறு உதவிகளை இந்த தம்பியான கும்பகர்ணன் செய்துள்ளார். எனவே கும்பகர்ணன் மற்றும் கர்ணன் என்ற இரு மா வீரர்களை பற்றி நாம் இந்த பதிவில் முழுமையாக காண்போம் நண்பர்களே, வாருங்கள். இறந்து போவோம், போரில் வீரமரணம் எய்துவோம் என்று தெரிந்தும் தன் தம்பிக்காக போர் செய்தவன் தான் கர்ணன் ஆவான். இறந்து போவோம் என்று தெரிந்தும் தன் அண்ணனுக்காக போர் செய்து வீரமரணம் எய்தி வந்தான் இந்த கும்பகர்ணன் ஆவார். அவர்களின் வீரத்தை பற்றியும் முழுமையாக காண்போம் வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்ரீம் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் கும்பகர்ணன் மற்றும் கர்ணனின் வீரத்தை ஒப்பிட்டு பார்ப்போம். இருவரில் யார் சக்தி பெற்றவர் என்பதனையும் முழுமையாக காண்போம் நண்பர்களே, வாருங்கள். அது அது மட்டுமில்லாமல் நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை முதல் முதலாக பார்க்கிறீர்கள் என்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். ராமாயணத்தில் உள்ள கும்பகர்ணன் யார் என்று பார்த்தால் அவர் ஒரு மகா யோகி ஆவார். கும்பம் என்றால் அது உங்களுக்கே தெரியும். ஒரு குடம் போன்ற வடிவம் கொண்ட ஒரு நீர் தாங்கி கொண்ட ஒரு கருவியாகும். அதே போல இந்த கும்பம் தான் உயிர் சக்திக்கு ஒரு அடையாளமாக விளங்குகிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறது. ஆம், சிவலிங்கம் அது உயிர் சக்தியின் தொடக்கமாகும். அதற்கு பரிணாமமே இந்த ஆறுகோண நட்சத்திரம் ஆகும். அதற்கு மாற்று வடிவமே இந்த கும்பமாகும். எனவே மேலே உள்ள தேங்காய் ஆண் சக்தியை குறிக்கிறது, கீழே உள்ள குடமானது பெண் சக்தியை குறிக்கிறது. இரண்டும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே ஒரு புதிய உயிர் பிறக்கிறது என்ற ஒரு அரிய தத்துவத்தை கும்பம் மற்றும் தேங்காயை வைத்து இந்த கும்பகர்ணன் எளிதாக கூறியுள்ளார். நடுவில் ஏழு மாவிலையை வைப்பார். அந்த ஏழு மாவிலைகள் யாதுன்னு பார்த்தால் உடம்பில் உள்ள ஏழு சக்கரத்தை குறிக்கிறது. ஏழு சக்கரத்தில் சீராக சக்தி இயக்கப்பெற்றால் மட்டுமே ஒரு சக்தியானது நிலையான தத்துவத்தில் இருக்கும், நிலையான மனநிலையிலும் இருக்கும் என்ற தத்துவத்தை எளிதாக விளக்குவதற்காகவே கும்பகர்ணன் கும்பம் என்ற ஒரு அரிய வடிவமைப்பை வடிவமைத்து உள்ளார். ஆகவே கும்பத்தை தன் கையில் ஏந்தி உயிர் சக்தியின் தத்துவத்தை எளிதாக விளக்கியுள்ளார் என்ற காரணத்தினால் மட்டுமே கும்பத்தை கையில் ஏந்தியவன் என்ற பெயர் மருவி கும்பகர்ணன் என்ற பெயரானது இவருக்கு பெற்றது. மேலும் இவர் ஆறு மாதம் தியானத்திலும் ஆறு மாதம் அரசியலிலும் அரசியலமைப்பு சட்டத்திலும் போர்க்கருவியிலும் போர்க்கலையிலும் தன் நாட்டின் மக்கள் நலனுக்காக பாடுபடுவார். மேலும் அதற்கு செயலும் படுவார். அதன் காரணமாக இவர் ஆறு மாதம் நித்திரையிலும் ஆறு மாதம் போரிலும் இருப்பார் என்ற உவமை இவருக்கு வந்துள்ளது. இவர் தூங்கும் வரத்தை பெற்றவர் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. நீங்களே சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே.
தூங்கும் வரத்தை பெற்று இருந்தால் இவர் எப்படி போரில் பங்கேற்க முடியும், பல்வேறு வெற்றிகளை பெற்ற முடியும், பல்நாட்டு மக்களை வெற்றி கொள்ள முடியும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் இந்திரனுடன் போர் செய்து இந்திரனை வெற்றி பெற்று உள்ளார். இவர்களின் சக்தியை கண்டு இந்திர பகவானை அஞ்சியுள்ளார் என்று புராணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்திரன் தன் ஐராவதத்தில் வந்து இவருடன் போர் செய்யும் பொழுது இந்திரனின் ஐராவதத்தை இவர் வீழ்த்தியுள்ளார். இந்திரனின் ஐராவதத்தை இவர் அடக்கியும் உள்ளார். மேலும் ஐராவதத்தின் தந்தத்தையும் உடைத்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இந்திரனை போரில் ஓட ஓட விரட்டியுள்ளார். அதன் காரணமாகவே இவர் மேலும் சக்தி பெற்று இவர் பராக்கிரமம் கூடிவிடக்கூடாது என்பதற்காகவே இவர் சக்தி பெறும் பொழுது சரஸ்வதி தேவதையை அழைத்து இவர் நாக்கில் சென்று தூங்கும் வரத்தை கேட்குமாறு அனைத்து தேவர்களும் வேண்டிக் கொண்டதின் காரணமாக ஈசனிடமிருந்து இவர் தூங்கும் வரத்தை பெற்றுள்ளார். ஆனால் அது இவரின் சக்தி பெருகக்கூடாது என்பதற்காக இந்திரன் செய்த சூழ்ச்சியாகும். அது மட்டும் இல்லாமல் கும்பகர்ணன் ராட்சசர்கள், கின்னரர்கள், யக்ஷர்கள், அரக்கர்கள், பாதாள லோகத்து வீரர்கள், இந்த பூ உலக வீரர்கள், சொர்க்கலோகத்து தேவர்கள் போன்ற அனைவரையும் வெற்றி பெற்றுள்ளார். யாரையும் வதம் செய்யவில்லை, அனைவரையும் தன் சக்தியால் அடக்கியுள்ளார். அதன் காரணமாக இவர் விசேஷ கதையினை சிவபெருமானிடமிருந்து பெற்றுள்ளார். மேலும் யமதர்மனை வெற்றி பெற்றுள்ளார். பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தியுள்ளார். நவகிரகங்களையும் அடக்கும் சக்தியானது இவருக்கு உள்ளது. இவர் யோகத்தின் உச்ச சக்தியில் பல்வேறு சக்திகளை பெற்று அஷ்டமா சித்தியின் ஒரு விசேஷ சக்தியான தன் உடம்பை பெரியதாக்கும் சக்தியை பெற்று இவர் பெருத்த உடம்பை பெற்றுள்ளார். அதன் காரணமாகவே இவரின் சரீரம் மலை போல பெரிதாக இருக்கும். அதை வைத்து பல்வேறு போர்களில் வெற்றியும் பெற்றுள்ளார். இவருக்கு தெரியாத போர்க்கலையும் இல்லை, இவருக்கு தெரியாத அரசியல் கலைகளும் இல்லை. மேலும் இவரை போல ஒரு புண்ணியவானும் மகாத்மாவும் ஒரு நல்ல மனிதனும் கிடையாது. அவ்வளவு விசேஷம் வாய்ந்தவர் தான் இந்த கும்பகர்ணன் ஆவார். தன் அண்ணன் தவறு செய்கிறார் என்று நினைத்தும் தன் அண்ணனின் வார்த்தையை மீறக்கூடாது என்பதற்காகவே போரில் கலந்து கொண்டு மரணமும் அடைந்தார். இறுதியாக இவர் பல்வேறு சக்தி அஸ்திரங்களை வைத்துள்ளார். பெரிய வில்லை வைத்து போர் செய்வார். வாள், கோடாரி, ஈட்டி யுத்தம், மேலும் பெரிய விசேஷ கதையினை வைத்தும் போர் செய்வார். இவரை கட்டுப்படுத்துவது என்பது இயலாத காரியமாகும். எனவே இந்த ஒருவரை வைத்து ராவணன் பல்வேறு செயல்களை செய்து வெற்றியும் பெற்றுள்ளார். இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளது. ஒரு மகனின் பேர் கும்பன், இன்னொரு மகனின் பேர் நிகும்பன். இருவரும் இவரின் தந்தையைப் போல பல்வேறு சக்திகளை பெற்றவர்கள்தான். போரில் இவர்கள் ஒருவன் ஆஞ்சநேயரால் கொல்லப்பட்டான், இன்னொருவன் சுக்ரீவனால் கொல்லப்பட்டான். ஆனால் இறுதியாக போர் செய்து ராமனால் இவர் வதம் செய்யப்பட்டார். இறந்து போவோம் என்றும் தெரிந்தும் போர் செய்த ஒரே ஒரு மாவீரன் யார் என்று பார்த்தால் ராமாயணத்தில் இவர் மட்டுமே ஆவார். அதே போலதான் மகாபாரதத்திலும் உள்ள கர்ணன் தன் நண்பனான மேலும் தன் தம்பியான துரியோதனனுக்கு பல்வேறு செயல்களை செய்து வெற்றியை ஈட்டி தந்துள்ளார். கும்பகர்ணன் பல்வேறு டைமென்ஷனை கடந்து மக்களுடன் போரா செய்திருக்கிறார் என்றால் கர்ணன் அதை தாண்டி பாரத கண்டத்தை முழுவதும் அஸ்வமேத யாகம் சென்று அனைத்து நாட்டு மக்கள்களையும் அனைத்து நாட்டு மன்னர்களையும் வெற்றி பெற்றுள்ளார். அனைத்து மகுடங்களையும் துரியோதனன் காலடியில் சமர்ப்பித்தார். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணனின் பலராமர் என இரு கடவுள்களின் அருளையும் பெற்றவர் ஆவார். அவர்களையும் அடக்கியுள்ளார் தன் அன்பினால். பரசுராமரின் சிஷ்யர் ஆவார். இந்திரனின் வாசவி சக்தி அஸ்திரத்தை பெற்றவர். மேலும் நாக அஸ்திரத்தை வைத்துள்ள ஒரே ஒரு வீரன் இவர் மட்டுமே. பிரம்மாஸ்திரத்தை பரசுராமரிடமிருந்து பெற்றவர். மேலும் பரசுராமரிடமிருந்து பல்வேறு அஸ்திரங்களை பெற்றவர். இவரை போல வில் வளைக்க யாரும் இல்லை என்ற பெயரும் பெற்றவர். இவருக்கு இணை இவர் மட்டுமே என்று கர்ணனின் புகழை நாம் கூறிக்கொண்டே போகலாம். மேலும் இவர் பல்வேறு சூழ்ச்சிகள் செய்துதான் கொல்லப்பட்டான். இறந்து போவோம் என்று தெரிந்தும் தன் எதிரியின் தந்தையான இந்திரன் கேட்டபொழுது தன் கவசத்தையும் குண்டலத்தையும் தானமாக வழங்கிவிட்டார். மேலும் தன் தாய் நீண்ட காலம் கழித்து தன்னை வந்து பார்க்கும் பொழுதும் தாய்ப்பாசம் சகோதர பாசம் எனக்கு முக்கியமில்லை, என் நண்பனின் வெற்றி மட்டுமே எனக்கு முக்கியம் என்று கூறிக்கொண்டு அர்ஜுனனை தவிர யாரையும் நான் வதம் செய்ய மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனனுக்கு ஒரு முறை மட்டுமே நாக அஸ்திரத்தை செலுத்துவேன் என்ற வாக்கையும் வரத்தையும் தன் தாய்க்கு வழங்கியுள்ளார். மேலும் தன் குருவின் சாபத்தையும் பெற்றுள்ளார். இவர் ஒரு பிறப்பால் ஒரு சூத்திரன் என்று மக்களால் இகழப்பட்டார். ஆனால் பிறப்புக்கும் ஒரு போர் கருவிக்கும் மேலும் வெற்றிக்கும் சம்மந்தமில்லை என்று நிரூபித்து காட்டியவர் கர்ணன் ஆவார். அதன் காரணமாகவே மட்டும் இவர் சாபம் பெற்று இறக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்தரனின் சாபத்தை பெற்றதன் காரணமாகவே இவர் தேர் சக்கம் பூமியில் மாட்டிக்கொண்டது. மேலும் இன்னொரு அந்தரனின் சாபத்தால் மட்டுமே சல்லியன் இவரை விட்டு சென்று விட்டார். இறுதியாக கிருஷ்ணனை சென்று அனைத்து சக்திகளையும் மேலும் அனைத்து வரத்தையும் வாங்கி கொண்டு வந்து விட்டார். இறுதியாக அர்ஜுனன் செத்த பாம்பை அடித்துவிட்டு இவரை வதம் செய்து விட்டார். எனவே அந்த ராமாயணத்தில் எப்படி கும்பகர்ணன் ஒரு தவிர்க்க முடியாத வீரனோ ராவணனுக்கு, அதே போல இந்த மகாபாரதத்திலும் கர்ணன் என்ற ஒரு வீரன் துரியோதனனுக்கு தவிர்க்க முடியாதவன் ஆகிறான். கர்ணன் கும்பகர்ணன். கர்ணன் என்றால் கரம் ஆகும், கரணன் என்றால் கொடுப்பவன் ஆகும். மேலும் எதையும் சக்தியால் எட்டி பறிப்பவனும் ஆகும். அது மட்டும் இல்லாமல் யார் எது கேட்டாலும் வழங்கக்கூடியவன், கரத்தை கையில் ஏந்தி அனைத்தையும் பொன் பொருளையும் வழங்கக்கூடியவன் ஆவான் என்ற பெயரே கர்ணன் என்ற பெயருக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியும் குடைப்பிடிப்பான் என்ற பழமொழி இவருக்கு மட்டுமே பொருந்தும். அற்பனுக்கு வாழ்விழந்தால், ஒருவன் அற்பனாக இருந்து அவன் அனைத்து சொத்துக்களையும் இழந்து விட்டால் அவன் உதவிக்கு சென்று அந்த கர்ணனிடம் கையேந்தினால் அர்த்த ராத்திரியிலும் கொடை தருவான் என்ற பொருளே இந்த பழமொழிக்கு ஏதுவாக பொருந்தி இருக்கிறது. எனவே கர்ணன் ஒருவனே அர்த்தராத்திரியிலும் அனைவருக்கும் கொடை கொடுக்கும் வல்லமை பெற்றவன் ஆகிறான். மேலும் இறந்து போவான் என்று தெரிந்தும் போர் செய்கிறேன் என்று கூறுகிறேன். மேலும் தன் எதிரியை இரண்டு முறை தன் கையில் கிடைத்தும் வதம் செய்யாமல் பெருந்தன்மையாக மன்னித்து விட்டதையும் கர்ணனின் குணத்தை தலைவணங்க வைக்கிறது. ஏனென்றால் தர்மன் இருமுறை கையில் சிக்கியும் அவரை வதம் செய்யவில்லை, தன் தாய்க்கு கொடுத்த சாபத்தினால் மேலும் வரத்தினாலும். மேலும் பீமன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் கூட இருமுறை இவர்களின் கையில் சிக்கியுள்ளான். ஆனால் அவர்களை தாயின் வரத்தால் இவர் வதம் செய்யாமல் பெருந்தன்மையாக மன்னித்து விட்டார். ஆனால் இந்த பெருந்தன்மையை இவருக்கு வினையாக வந்து இறுதியாக இவரின் உயிரை கொன்றுவிட்டது. காலங்கள் கடந்தும் இந்த மாதிரி ஒரு வீரர்களும் மேலும் ஒரு புண்ணியவான்களும் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கொடை வள்ளலாகவும் தான தர்மம் செய்யும் நல்ல உள்ளங்களாகவும் நல்ல சிந்தனை செய்யும் நல்ல மனிதனாகவும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் அனைவரும் ஏன் இறக்கிறார்கள் என்றால் அவர்களின் பெருந்தன்மையும் அவர்களின் நற்பண்புமே அவர்களுக்கு யமனாக வந்து விடுகிறது. நீங்களும் நீங்கள் வரம் கொடுக்கும் பொழுதும் சரி, உங்களில் கையில் இருக்கும் பணத்து காசுகளை கொடுக்கும் பொழுதும் சரி, யாருக்கு கொடுக்கிறோம் என்ற விழிப்புணர்வு நமக்கு இருந்தால் மட்டுமே இந்த கலியுகத்தில் நம்மளால் உயிர் பிழைக்க முடியும், வாழவும் முடியும். இல்லை என்றால் இவர்களின் நிலைமைதான் நம்மளுக்கும். எவ்வளவு சக்தி இருந்தாலும் சரி, ஆண்டவன் அருள் எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, இந்த கலியுகத்தில் அனைத்து மக்களும் விஷமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து தப்பிக்கிறதற்கு நமக்கும் சற்று சூதுவாது தேவைப்படுகிறது நண்பர்களே என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்வோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.